நம்ம எல்லாருமே தளபதியுடைய ஜாதி, தளபதியுடைய மதம், எல்லாருமே நமக்கு தளபதி தான். நமக்கு எல்லாமே நம்மளுடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் தளபதி. தளபதி தவிர்த்து எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாருக்குமே ஈயடிச்சான் காப்பி அப்பனா என்னன்னு தெரியும். ஈயடிச்சான் கட்சி தெரியுமா? அதான் நம்ம தலைவர் தளபதியோட தமிழக வெட்டி, மன்னிக்கணும், வெற்றி கழகம் தான். அது யாரா தலைவர் தளபதி அப்படின்னு கேக்குறீங்களா? விஜயத்தான் அவங்க கட்சிக்காரங்க பேர் சொல்லாம தலைவர் தளபதி அப்படின்னு மரியாதையா கூப்பிடுவாங்க. அவங்கள ஏன் ஈயடிச்சான் காப்பின்னு சொல்றேன்னு கேக்குறீங்களா? கட்சியோட கொடியில இருந்து தோல்ல போடுற துண்டு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்க. இப்போ ஒருபடி மேல போய் நாம் தமிழர் கட்சியினர் பேசுறத அப்படியே காப்பி அடிச்சு பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க தவெகவினர். அதை பத்தியும் தாவேக்கால இருக்கக்கூடிய ஒரு சில தற்கூரிகள் செய்யக்கூடிய காமெடிகளை பத்தியும் தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
இப்படி தலைவர் தளபதி அவர்கள் கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. அந்த கட்சியோட கொள்கையா ஒரு ஃப்ரூட் மிக்சர் கொள்கையை சொன்னாரு. அது என்னடா ஃப்ரூட் மிக்சர் கொள்கை அப்படின்னு கேக்குறீங்களா? எப்படி எல்லா பழங்களையும் மிக்சியில போட்டு அடிச்சா ஃப்ரூட் மிக்சர் கிடைக்குமோ அதே போல திராவிடம், Tamil தேசியம், இந்திய தேசியம், கம்யூனிசம் இப்படி எல்லா கருத்தியலையும் மிக்சியில போட்டு அடிச்சா தவெகவின் கொள்கை கிடைச்சிரும். அதனாலதான் இதை ஃப்ரூட் மிக்சர் கொள்கை அப்படின்னு சொல்றேன். அது மட்டும் இல்லாம கட்சியின் கொடி, தோல்ல போட்டிருக்க துண்டு, கொடிமரம் இது எல்லாத்துக்குமே நாம் தமிழர் கட்சி பயன்படுத்தக்கூடிய சிவப்பு மஞ்சள் நிறத்தை அப்படியே காப்பி அடிச்சு பயன்படுத்தினாங்க. ஒருபடி மேல போய் பதினாலு வருடமா நாம் தமிழர் கட்சி பயன்படுத்தி வந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற டேக் லைனையும் அப்படியே காப்பி அடிச்சு பயன்படுத்தினாங்க தவெகவினர். இப்போ நாம் தமிழர் கட்சியினர் பேசியதை கூட அப்படியே காப்பி அடிச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா சமீபத்துல தவெகவின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நடந்துச்சு. அதுல பேசின Vijay what bro it's very wrong bro அப்படின்னு பேசினாரு.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
ஆனா இந்த டயலாக் Vijay க்கு பதிலடி கொடுப்பதற்காக நாலு மாசத்துக்கு முன்னாடியே seeman பேசினது.
இது கொள்கை இல்லை, கூமுட்டை. அதுவும் அதுவும் அழுகுன கூமுட்டை. What bro, என்ன என்ன bro? It's very wrong bro, it's very wrong.
இப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம seeman பேசினதை அப்படியே காப்பி அடிச்சு பேசி கைத்தட்டல் வாங்கினாரு Vijay. அவர் சொல்லி குத்தம் இல்ல, அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க அப்படி எழுதி கொடுத்திருக்காங்க. ஒருவேளை ஸ்கிரிப்ட் எழுதுறவர் சீமானோட ஃபேன் பாயா இருப்பாரோ? என்னடா அது, தலைவர் தளபதி சொந்தமா பேச மாட்டாரா, யாரோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து அதை தான் பேசுவாரா அப்படின்னு கேக்குறீங்களா? அப்போ இதை பாருங்க.
ஆனால் இப்போ வந்து இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக வேற இருக்குது. அதுவே நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் இருக்குது. இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம்.
எப்படி இவனை க்ளோஸ் பண்ணலாம், ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரும். அந்த கன்ஃபியூஷனில்
இப்படி தலைவர் வழிய அப்படியே பின்பற்றி seeman பேசின வசனத்தை அப்படியே காப்பி அடிச்சு பேசினாரு கழக கொள்கை பரப்பு இணை செயலாளரான Layola mani.
புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்வது போன்றுதான், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது என்று.
அதாவது அதிகாரம் மிக வலிமையானது அப்படின்னு சொல்லியிருப்பாரு அம்பேத்கர். seeman அதையே கொஞ்சம் மாற்றி அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எல்லாமே எளிமையானது அப்படின்னு பேசியிருப்பாரு.
ஒன்றுதான், அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அதே வழியில் நின்று நாம் அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்கிற அடுத்த மொழியை முன்வைக்கிறோம். அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்.
அதை அப்படியே காப்பி அடிச்சு பேசியிருப்பாரு Layola mani. இவங்க கூட ஒன்னு ரெண்டு வரையும் தான் காப்பி அடிச்சாங்க. ஆனா சமீபத்தில் நடந்த தவெகவின் மகளிர் தின விழால தவெகவின் பெண் நிர்வாகி ஒருத்தங்க Naam Tamilar கட்சியின் மேடைகள்ல Naam Tamilar கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளரான திருப்பூர் சுடலை பேசினதை அச்சு பிசகாம ஒரு வரி கூட விடாம அப்படியே காப்பி அடிச்சு பேசி கைத்தட்டலும் வாங்கியிருக்காங்க.
கட்டுகின்ற அத்தனை கட்டிடத்துக்கும் பெயர் அவங்க அப்பா கலைஞர் Karunanithi யினுடைய பெயர் தான். சென்னையில பஸ் ஸ்டாண்டு அவங்க அப்பா கலைஞர் Karunanithi யுடைய பேரு. சரி, அது கூட இளவு. அஞ்சு முறை பேசி பேசி நாட்டாண்டு முதலமைச்சராக இருந்து தொலைச்சிட்டாரு, பேரை வைக்கிறீங்க பரவாயில்ல. சென்னைக்கு பக்கத்துல செஞ்சின்னு ஒரு இடம், அந்த செஞ்சியில ஒரு பஸ் ஸ்டாண்டு, அதுக்கு யார் பேருன்னு பார்த்தா முதலமைச்சர் கூடிய ஸ்டாலின், ஸ்டாலினுடைய பாட்டி கலைஞர் Karunanithi யை பெற்றெடுத்த அஞ்சுகம் அம்மாளுடைய பேர். இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் Karunanithi யை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன? எதற்காக பெயர்? என்ன சந்தேகம் வருதுன்னா, ஸ்டாலின் அவர்கள் செஞ்சி பஸ் ஸ்டாண்டுக்கு உங்க பாட்டி பேரை வைக்கணும்னு அஞ்சுகம் அம்மாள் பேரை வச்சுட்டீங்க, சரி. நாளை ஒருவேளை ஸ்டாலினுக்கு பின்பாக Uthayanithi Stalin முதலமைச்சராக வந்தால், வரப்போறது இல்லை, வந்தால் உங்களை போலவே Uthayanithi Stalin உம் தன்னுடைய பாட்டி பெயரை பஸ் ஸ்டாண்டுக்கு வைப்பதாக முடிவெடுத்தால் எந்த பாட்டியினுடைய பெயரை பஸ் ஸ்டாண்டுக்கு வைப்பது? எந்த பாட்டி பேரை வைக்கிறது? எத்தனை பாட்டி பேரை வைக்கிறது?
கற்ற கட்டடத்துக்கெல்லாம் Karunanithi அவர்களுடைய பெயர். சரி, அஞ்சு வருஷம் பேசி பேசி அரசு ஆண்டுட்டீங்க, பேர் வச்சுக்கோங்கலாம். சென்னை பக்கத்துல இருக்க செஞ்சின்ற ஒரு கிராமத்திலையும் அங்க இருக்கிற பேருந்து நிலையத்திலையும் கலைஞர் Karunanithi யினுடைய தாயார் அஞ்சுகம் அம்மாளுடைய பெயர். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாட்டி அஞ்சுகம் அம்மாளுடைய பெயரை பேருந்து நிலையத்திற்கு வைத்துள்ளனர். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் Karunanithi யை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உள்ளது. இப்படிப்பட்ட தாயாருக்கு ஏன் பேருந்து நிலையத்தில் பெயர் வைக்கிறீர்கள்? இப்போ இதே மாதிரியே Uthayanithi Stalin அவர்களும் என் தந்தை போலயே நானும் பாட்டிக்கு பெயர் வைக்கிறேன்னு சொன்னா எந்த பாட்டி பேரை வைக்கிறது, எத்தனை பாட்டி பேரை வைக்கிறது?
பள்ளிக்கூடங்கள் நடக்கிற பேச்சு போட்டியில முதல் பரிசு வாங்கியிருப்பாங்க போல அந்த பொண்ணு. அதனால தான் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே அச்சு பேசாம வந்து பேசியிருக்காங்க. முதல்ல தவெகவின் ஸ்கிரிப்ட் ரைட்டரை மாத்துங்கப்பா. இப்படி பத்தோட பதினொன்னா நாங்க அரசியல் செய்ய வரல ப்ரோ, நாங்க மாற்று அரசியல் செய்ய வரோம் ப்ரோ அப்படின்னாரு தலைவர் தளபதி. ஆனா இது வரைக்கும் ஐம்பது ஆண்டுகளா திராவிட கட்சிகள் என்னென்ன பண்ணுதோ அதை அப்படியே காப்பி அடிச்சு பண்றாரு Vijay. சமீபத்துல கூட இப்தார் நோன்புல கலந்துகிட்டு இஸ்லாமியர்கள் போடவே வேடம் போட்டு தலையில குல்லாலாம் போட்டு ஒரு ஷூட்டிங்கை முடிச்சாரு Vijay. ஒவ்வொரு ஆண்டும் ரம்ஜான் வந்துட்டா போதும், Karunanithi, Jayalaitha, விஜயகாந்த், திருமாவளவன், Uthayanithi Stalin இப்படி எல்லாருமே குல்லா போட்டு நோன்பு கஞ்சி குடிச்சு தங்களோட மத நல்லிணக்கத்தை காட்டுவாங்க. இப்படி அவங்கள போலவே Vijay யும் இந்த வேஷத்தை போட்டிருக்காரு. Vijay தான் மிகப்பெரிய நடிகராச்சே, அதனால ஒரு படி மேல போய் தொழுகை கூட பண்ணியிருக்காரு. என்னதான் இது நடிப்பா இருந்தாலும் உண்மையிலேயே இதை நம்ம பாராட்டலாம். ஆனா இப்படி வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் வேஷம் போட்டா பத்தாது, உண்மையிலேயே இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா குரல் கொடுக்கணும். ஆனா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல எத்தனை இஸ்லாமியர் பிரச்சனைக்கு Vijay குரல் கொடுத்திருக்காரு? சமீபத்துல கூட திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவுல ஆடு பலியிடக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்ணாங்க Vijay யோட கொள்கை எதிரியான பாசிசம், அதான் பிஜேபி. ஆனா Vijay யோ அதை பத்தி வாயே திறக்கல. அதே போல சட்ட விரோதமா நடத்தப்பட்ட கல் குவாரிக்கு எதிராக போராடியதால ஜகபர் அலி அப்படிங்கிற இஸ்லாமியர் அந்த கல் குவாரி நடத்துறவங்களால படுகொலை செய்யப்பட்டாரு. இன்னைக்கு குல்லா போட்டு இஸ்லாமியர்களின் பாதுகாவலன் அப்படின்னு தன்னை காட்டிக்கிற Vijay இதை கண்டிச்சு பேசல, ஏன் ஒரு அறிக்கை கூட விடல. இப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட என்ஐஏ, சிஏஏ, முத்தலாக் தடை சட்டம், இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை, இப்படி எதற்காகவுமே Vijay குரல் கொடுத்ததில்லை. ஆனா இஸ்லாமியர்களின் ஓட்டு வாங்குறதுக்காக கட்சி ஆரம்பிச்ச உடனே இப்படி வேஷம் போட ஆரம்பிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார்னா சும்மாவா? ஆண்டாண்டு காலமா திரைப்படங்கள்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளை காட்டி ஒரு விதமான ஸ்டீரியோ டைப்பிங் பண்ணிட்டு வந்தாங்க. சமீப காலமா தான் அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆனா மறுபடியும் Vijay தன்னோட பீஸ்ட் படத்துல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளை காட்டியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு தீவிரவாதிய அப்படியே கையில கட்டி தூக்கிட்டு வருவாரு. இதை எதிர்த்து இந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்னு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கோரிக்கை வச்சாங்க. ஆனா அது எல்லாத்தையும் மீறி அந்த படம் வெளியில வந்தது. இந்த சம்பவத்தை பத்தி தடா ரஹீம் கொதிச்சு பேசி இருப்பாரு.
முஸ்லீம் தாடி வச்சு தொப்பி போட்டு ஜுப்பா போட்டு நீ தூக்கிட்டு போறியா, அப்படியே சீன் போடுறியா? யார சொல்றா?
இல்ல, அந்த தீவிரவாதியை நீங்க ஆதரிக்கிறீங்களா?
இடிச்சு இடிச்சு ஒரு டிச்சு அடிச்சேன்னு வச்சுக்கலாம், நாலு நாள் எழுந்துக்க மாட்டான் Vijay. இன்னைக்கு சொல்றேங்க நான்.
இல்ல வேண்டாம்.
ஒரு இஸ்லாமியனும் அவனுடைய குடும்பம் நாசமாக துவா செய்கின்றான், இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றான்.
இல்ல நீங்க இல்ல வா வேண்டாம்.
இப்படி இஸ்லாமியர்கள் மீது தீவிரவாதிகள் அப்படின்னு முத்திரை குத்துற மாதிரி நடிச்ச தலைவர் தளபதி தான் இன்னைக்கு இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் அப்படிங்கிற வேடத்தை போடுறாரு. உண்மையிலேயே அவருக்கு இஸ்லாமியர்கள் மேல அன்பு, பாசம், அக்கறை இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அவரோட கட்சி மேடைகள்ல திப்பு சுல்தான் பத்தியும் பழனி பாபா பத்தியும் காகிதம் இல்லத்தை பத்தி பேச சொல்லுங்க பாப்போம், பேச மாட்டாரு. அவரோட கொள்கை தலைவர்லயும் ஒரு இஸ்லாமியர் கூட கிடையாது. ஆனா இஸ்லாமியர்களோட ஓட்டு மட்டும் அவருக்கு வேணும்.
அதே போல பிஜேபிய பாசிசம் அப்படின்னும் திமுகவை பாயாசம்னு சொல்லிட்டு வர்றாரு தலைவர் தளபதி. ஆனா பாசிச கட்சி அப்படின்னு சொல்லப்படுற பாஜக இருந்து அதிமுகவுக்கு போய் அதுக்கப்புறமா அங்க இருந்து தவெகவுக்கு வந்த நிர்மல் குமாருக்கும் பாயாச கட்சின்னு சொல்ற திமுகவுல இருந்து விசிகாவுக்கு போய் அப்புறம் அங்க இருந்து தவெகவுக்கு வந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கும் முக்கிய பொறுப்புகளை கொடுத்து வச்சிருக்காரு தலைவர் தளபதி. இதுதான் அவரோட கொள்கை பிடிப்பு. இப்படி தலைவரே கொள்கை இல்லாம இருப்பதால தான் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் கொள்கைனா என்ன அப்படின்னு தெரியாமையே கட்சியில இருக்காங்க. தவெகவின் பொறுப்பாளர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தவெகவின் பொதுச் செயலாளர் ஆனந்த் என்ன சொல்றாரு அப்படின்னு பாருங்க.
இங்க இருக்கிற நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் வந்து தளபதியை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அவர் கையாலேயே மோரெல்லாம் ஊற்றி டம்ளர் எடுத்து கையில கொடுப்பாங்க. நான் ஒரு ஒரு தடவை அந்த மீட்டிங்ல டம்ளர் வாங்கி வைப்பேன். அந்த டம்ளர் பார்த்தா கிடைக்காது, காணா போயிருக்கும். என்னன்னு பார்த்தா, தலைவா கோச்சிக்காத, என் தலைவன் கையில புடிச்சு அந்த டம்ளரை கொடுத்தாரு, அதனால நான் அந்த டம்ளரை நான் எடுத்துக்கினேன் அப்படின்னுவாரு. ஏன்னா அண்ணா பத்தாயிரம் ரூபா ஒன்னாலும் நான் பணம் கொடுத்துட்றேன்னு அந்த டம்ளர் வரைக்கும் கேட்காதனன்னு சொல்லக்கூடியவங்க தான் எங்களுடைய நிர்வாகிகள்.
அதாவது Vijay யோட கைப்பட்ட டம்ளருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க கூட தயாரா இருக்கிற ரசிக குஞ்சுகள் தான் தவெகவின் பொறுப்பாளர்களா இருக்காங்க. அதனால தான் Vijay க்காக காவடி எடுக்கிறது, கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறது அப்படின்னு இருக்காங்க. இவங்க எல்லாரையும் நல்வழிப்படுத்தி கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய கட்சியின் பொதுச் செயலாளரே இவங்க எல்லாரையும் உசுப்பேத்தி விடுற மாதிரி நம்மளோட ஜாதி, மதம், உயிர், மூச்சு எல்லாமே தளபதி தான் அப்படின்னு பேசுறாரு.
நம்ம எல்லாருமே தளபதியுடைய ஜாதி, தளபதியுடைய மதம் எல்லாருமே நமக்கு தளபதி தான். நமக்கு எல்லாமே நம்மளுடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் தளபதி. தளபதியை தவிர்த்து எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது.
பொதுச் செயலாளரே இப்படி பேசுனா தொண்டர்கள் மட்டும் கொள்கை பிடிப்போடவா இருப்பாங்க? தற்கூரிகளா தான் இருப்பாங்க. இப்படி கொள்கை என்னன்னு சொல்லி கொடுக்காததாலதான் தவெகவின் செயற்குழு உறுப்பினரா இருக்க ஒரு பெண் கிட்ட கட்சியோட கொள்கை ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு கேட்டா திருதுன்னு முழிக்கிறாங்க.
பேர் மதுரவாணி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். என்னை வந்து செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கு எல்லாருக்கும் எல்லாமே சமமா பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. பெண்கள்.
அதே போல திராவிடமும் Tamil தேசியமும் இரு கண்கள் அப்படின்னு பேசினாரு தலைவர் தளபதி. இப்படி பேசிட்டோமே அப்படின்னு ஒப்புக்கு மாவீரர் நாளுக்கு மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் அப்படின்னு ட்வீட் மட்டும் போட்டாரு. ஆனா ஈழத்தமிழர்களையும் புலிகளையும் தொடர்ந்து கொச்சையா பேசக்கூடிய அனுசுயா அப்படிங்கிறவங்களை கட்சியில சேர்த்திருக்காரு தலைவர் தளபதி. ஈழத்தமிழர்களுக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை அவ்வளவுதானா?
திருமதி அனுசியா டெய்சி ஏர்னஸ்ட், அடிஷனல் எஸ்பியா இருந்துட்டு இன்னைக்கு வந்து நான் நமது தமிழக காங்கிரஸ்ல இருந்து நான் வந்து டிவிகேல வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு இரண்டாம் ஆண்டு வந்து ஆண்டு விழா வந்துட்டு இன்றைக்கு தலைவர் Vijay அவர்களுடைய தலைமையில இங்க வந்துட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த நளினி நாய் இருக்குதே, அந்த நாய்க்கு என்ன காதலன் எல்டிடி வேண்டி கிடக்கு? இல்ல நான் கேக்குறேன், அவனுக்கு என்ன தமிழ்நாட்டுல அவ தமிழிச்சு தமிழிச்சுங்கிறானுங்களே நாய்ங்க, அந்த நாய்க்கு தமிழன் கிடைக்கலையா லவ் பண்றதுக்கு? போறாளாம் எல்டிடிக்கு நாய்ங்க கல்யாணமே பண்ணிக்க கூடாதான். அந்த நாய் காட்டுக்குள்ள கிடக்கிற நாய்க்கு அழகா பாருங்க, ஒரு பிள்ளைய ஒண்ணு பெத்தாச்சுன்னு சொன்னா அவ தாயை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அனுதாபம் வாங்குறதுக்காக இந்த நாய்ங்க ஓடும் போதே போய் எங்க ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு லாட்ஜில் படுத்து நாய் ஒரு பிள்ளைய பெத்துக்கிட்டு அந்த பிள்ளை லண்டன்ல டாக்டருக்கு படிக்குதான். இந்த எல்டிடி பிரபாகரன் என்ன அவன் அவ்வளவு பெரிய வீரனா? இல்ல நான் கேக்குறேன், அவ்வளவு பெரிய வீரனா? நாய், அந்த நாய் என்ன?
அது மட்டும் இல்லாம தலைவர் தளபதி ஏன் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த மாட்டாரு அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டே வர்றாங்க. அப்படி Vijay பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினா என்ன ஆகும் அப்படிங்கிறத தவெகவின் பொதுச் செயலாளரான ஆனந்த் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுறதை வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம்.
நான் அப்படியே பிரஸ் ரிலீஸே படிச்சிடவா? மாண்பு தொகுதி மறு சீரமைப்பு செய்வது தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட தென் மாநிலங்களை பெரும் பாதிப்புக்கு உள்ளாக்கும். இது ஒன்றிய அரசின் மக்கள் தொகைக்கு கட்டுப்பாட்டு திட்டத்தை கடைபிடித்ததற்கான தண்டனையே அன்றி வேறு இல்லை.
இன்னைக்கு பாசிசம் பாயாசம் அப்படின்னு பேசுற Vijay தான் இதே பாயாசத்துக்கு முட்டு கொடுத்து பேசியிருக்காரு. அதாவது மோடி கொண்டு வந்த பண மதிப்பிழப்புக்கு ஆதரவா பேட்டி கொடுத்திருக்காரு Vijay. அதே போல திரைத்துறையினருக்கு வீடு கட்டி கொடுத்ததால அவங்க Karunanithi க்கு பாராட்டு விழா எடுத்தாங்க. அந்த மேடையில பேசின Vijay திரைத்துறையினருக்கு வீடு கட்டி கொடுத்த தெருவுக்கு கலைஞர் பெயர் வைக்க போறதா சொல்றாங்க. அப்படி கலைஞர் பேர் வச்சா மட்டும் பத்தாது, கலைஞரோட சிலையும் அங்க வைக்கணும் அப்படின்னு பேசினாரு.
எனக்கு ஒரு சின்ன ஆசை, இந்த இடத்துல அந்த வீடெல்லாம் கட்டி முடிச்சு எல்லாரும் குடியேறும் போது அந்த இடத்துக்கு கலைஞர் நகர் அப்படின்ட்டு வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் பத்தாது, அந்த இடத்துல கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அவருடைய நூறாவது வயசுல இதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி அவரோட சேர்ந்து நானும் அந்த சிலையை ரசிக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you.
ஆனா இன்னைக்கோ ஒரே குடும்பம் தமிழ்நாட்டை கொள்ளையடிக்குது, வாரிசு அரசியல் பண்றாங்க, பாயாசம் அப்படி இப்படின்னு திமுக எதிராக பேசுறாரு தலைவர் தளபதி. அதே போல Vijay நடித்த தலைவா படத்துக்கு Jayalaitha தடை விதிச்சதால அந்த படத்துக்கு தடை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக போயஸ் தோட்டத்துக்கே போயும் வெளியில காத்திருந்தும் Jayalaitha வை பார்க்க முடியாததால கையை அக்குள்குள்ள வச்சுட்டு Vijay பேசின வீர வசனத்தை நீங்களே கேளுங்க.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
அம்மா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தையே ஒரு ஒரு முதல் மாநிலமாக கொண்டு வரணும்னு சொல்லி உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தமிழக மக்களுக்கு இவ்வளோ நல்லது செய்கிற அவங்க இந்த தலைவா பிரச்சனையிலையும் தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுத்து கூடிய சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாமல், ஒரு பதட்டம் இல்லாமல், வர்ற எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சும்மா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு.
இப்படி Vijay யும் Vijay கட்சியினரும் பண்றதை பார்த்தா பழனி பாபா சொன்னதா ஞாபகத்துக்கு வருது. நன்றி, வணக்கம்.
வீர கதைகளை படிங்கடா. சும்மா கூத்தாடி பெண்ணுக்கும் சீல கழிஞ்ச பொண்ணுக்கும் சுத்தி தெரியாதீங்க. சொல்றது என் கடமை, கேட்டா கேளு, கேட்காட்டி நாசமா போங்கடா.